Welcome to VIJAY Updates. Sirakadikaa Aasai இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயாவும் மனோஜும் அவங்க சாப்பிட்ட ஃபுட்டு ஒத்துக்காமல் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஸ்டமக் பெயினால் கஷ்டப்பட்டாங்க. இவங்களால வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து முழிச்சிட்டாங்க. அப்புறம் மீனா வந்து ஒரு கஷாயம் போட்டு கொடுத்தாங்க. அது குடித்ததும் விஜயா வந்து கொஞ்சம் சரியாயிட்டாங்க. அப்புறம் இதனால் வந்து இனிமேல் டயட் இருக்கிற முடிவை வந்து அவங்க இதோட கைவிட்டுட்டாங்க. மீனா போய் இதை அவங்க அம்மா, தம்பி, தங்கச்சிக்கிட்ட சொல்லவும் எல்லாரும் வந்து ரொம்ப சிரிக்கிறாங்க. உங்கள் மாமியாருக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி சத்யாலாம் வந்து ரொம்ப சிரிக்கிறாரு. அப்புறம் வந்து மீனா வந்து சரி நான் டைம் ஆச்சு கிளம்புறேன்னு கிளம்பிடுறாங்க. அவங்க கிளம்புனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்து அருணும் அவங்க அம்மா வந்து கோயிலுக்கு வராங்க. மீனா தங்கச்சி வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து அருண் அம்மாவை பார்த்து உங்களுக்கு உடம்புலாம் பரவாயில்லையான்னு கேட்குறாங்க. அப்புறம் நான் கோயிலில் ஒரு அர்ச்சனை பண்ண வந்தேன் அப்படின்னோடனே வாங்க நான் அழைச்சிட்டு போகிறேன்னு எல்லாருமே ஒன்றா உள்ளே போய் அர்ச்சனை பண்ணுறாங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சோடனே அருண் வந்து மீனா தங்கச்சிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து அவங்களும் வந்து என்ன திடீர்னு சொல்கிறீங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஷோரூமில் பார்த்தீங்கன்னா அவங்க கறிக்கடைக்கார மாமா வந்து வராரு. ஒரு ஹெல்மெட் போட்டு வராரு. வந்து ஹெல்மெட்டை ஓப்பன் பண்ணதும் ரோகிணி வந்து ஷாக் ஆகுறாங்க, இங்கே எதுக்கு வந்தீங்கன்னு. பயப்படாதம்மா, இந்த மாதிரி என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம், அதுக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வாங்க வந்தேன், ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்க வந்தேன் அப்படின்றாங்க. அப்படியா சரி, யாரும் பார்க்கறதுக்கு முன்னே கிளம்புங்க, நான் உங்களுக்கு எல்லாமே வந்து அட்ரஸ் கொடுங்க, எல்லாத்தையும் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்றாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போதே முத்து வந்துடுறாரு. அப்போ வந்து இவர் வந்து பயப்படுறாரு, ஐயோ இவர் வந்துட்டானே அப்படின்னு. அப்போ வந்து தலையில் வந்து உடனே ஹெல்மெட்டை போட்டுட்டு அங்கே நிற்கிறாரு. அப்போ வந்து ரோகிணிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனில் வந்து Manoj க்கு Accident ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. மனோஜ் கிட்ட முப்பது லட்ச ரூபா பணம் அடிச்சுட்டு போனவர் வந்து மனோஜ் வந்து பார்க்குறாரு. அவரை விரட்டிட்டு போகும்போது லாரி எதிரில் வந்து அது அவர் மேலே மோதி அவருக்கு வந்து Accident ஆகிடுது. ரோகிணி வந்து அழுதுகிட்டே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.